So welcome back GFM, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது டேயில் நிறைய வேலை இருக்குது. முதலாளி இந்த வண்டியை நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு லைட்டாக இன்ஜின்லேருந்து ஆயில் லீக் ஆகுதுன்றதெல்லாம் நேற்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா கூட இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஐயோ இங்கேருந்து உங்களுக்கு தெரியல. ஸோ கீழே கரெக்டாக நம்ம போனட்டை கிட்டே இருக்குங்க அந்த வண்டியோட இன்ஜின் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றுது. ஸோ இன்றைக்கி அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கெலி பின்ட்ரேவை வந்து நம்ம டயகனாஸ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகணும். கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், டயகனாஸ். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்காக கொண்டு போகணும். கரெக்டாக வந்து நம்ம இப்போ ராஜா ப்ரோவை பற்றி கூப்பிட போகிறோம். 8:30 ஆயிடுச்சு. நேராக போயிட்டு நமக்கு வழக்கம் போல் ஒரு டீ, அவருக்கு ஏதாவது டிஃபன் வாங்கிட்டு அதை கொண்டு போய் கொடுத்துருவோம். ஸோ கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த கட்ட வேலையை நம்ம வந்து ஈடுபட போகிறோம் ஜிஃபேம். ஸோ வாங்க போகலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நேற்று வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா முந்தானத்து வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்ம இந்த மாதிரி வந்தால் கண்டிப்பாக 1 லேக் சம்பாதிக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு கீழே வழக்கம் போல் ஒரு கமெண்ட் தான். அதை இப்போ நம்ம எடுத்து வச்சு ஒரு பெரிய இதாக சொல்ல போகிறதில்ல, ஜஸ்ட்டு சொல்கிறத சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது அப்போ நீ வந்து டெலிவரி பாயே இல்லைன்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் டெலிவரி பற்றி பேசுகிற, எதுக்கு நீ இதை பற்றிலாம் பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்போ ஒருத்தன் டெலிவரி பாய் இல்லைன்னா இங்கே அனுபவம் இருக்குது அப்படிங்கக்குள்ள அந்த அனுபவத்தில் நம்ம சொல்லக்கூடாதா, கண்டிப்பாக இவ்வளோ சம்பாதிக்க முடியும் அவ்வளோ சம்பாதிக்க முடியும்னு? அடுத்தவங்க வரும்போது அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறோமே. அதை கூட வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்க முடியாத சில நபர்கள்லாம் வந்துட்டு சும்மா எடக்கா முடக்கான்னு ஏதாவது ஒரு கமெண்ட்டு போடணுன்றதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டை போட்டிங்கன்னா மனுஷன் என்னையா பண்ணுவான்? இங்கே இதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கிறீங்க, இதில் இவ்வளோ வருமானம் எடுக்க முடியும்னு கேட்டால் நீ டெலிவரி பாயே இல்லைன்னு அன்றைக்கி சொல்லிட்டல. எப்பா நான் ப்ராப்பர் டெலிவரி பாய் இல்லைன்னு தான் சொன்னேன், நான் டெலிவரி பாயே இல்லைன்னு சொல்லலையே. நான் ஓட்டினதை வச்சு எனக்கு தெரியும், இதுவே நான் ஃபுல் டைம் ஓட்டினேன்னா எனக்கு எவ்வளோ இன்கம் வரும், நான் ஹாஃப் டே ஓட்டினா எனக்கு என்ன இன்கம் வரும், இல்லை பார்ட் டைம் ஓட்டினா எனக்கு என்ன இன்கம் வருங்கிறது எனக்கு தெரியும். ஓகேங்களா? எனிவே அதை விட்டு தள்ளுங்க. அதுக்கு அடுத்தபடியாக இப்போதைக்கு எதுவுமே இல்லை. நேராக போயிட்டு முதல்ல டீ வாங்குவோம். அதுக்கப்புறம் துருக்கி ஜேம் ஸ்டாக் காலி ஆயிடுச்சு, அது போயிட்டு வாங்கணும். 10 மணிக்கு வரும்னு இருக்காங்க. 8 மணி 9 மணிக்கெலாம் கால் பண்ணிருந்தாங்க. என் சொன்னேன் மெசேஜ் பண்ணேன், தலைவரே வரட்டான்னு 10 மணின்றாங்க. ஸோ 10 மணிக்கு ட்ரை பண்ணுவோம். அடுத்து என்ன, அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? இப்போதைக்கு இதை வாங்கிட்டு ராஜா ப்ரோ கூப்பிட்றதுக்காக கிளம்புவோம் வாங்க. ஓகே ஜிஃபேம், ஸோ இட்லி நமக்கு ஒரு டீ வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டோம். இப்போ நம்ம நேராக ராஜா ப்ரோ நோக்கி கிளம்பி போயிட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த பர்ஃப்யூம் வந்து கார் ஃப்ரெஷ்னரை வச்சுருந்தோம்ல, இது ஒர்த்தா இல்லையா ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஸோ ஓகே, ஒன்றுமே இல்லாததுக்கு இது இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தாங்க. ரொம்ப பெரிய ஸ்மெல்லெல்லாம் வரல. வண்டிக்குள்ளே உக்காந்த ஒரு 4 செகண்டுக்கு வரும், அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு வராது. ஸோ அதுதான் இதோட வேலையே. எனிவே வாங்க நேராக போய்ட்டு ராஜா பிரதரை கூப்பிடலாம். ஓகே ஜி ஃபேம்ஸ், பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ப்ரோ கூப்பிட்றதுக்காக நம்ம வந்தாச்சு. போயிட்டு ஃபோன் அடிப்போம். வரும்போது பார்த்தேங்க, நம்ம மாலுக்கு போகிற வழி வந்து பயங்கர டிராஃபிக். ஐயோ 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 ஐயோ, டிராஃபிக்னா டிராஃபிக்கு, அப்படி ஒரு டிராஃபிக்குங்க. என்னத்தன்னு சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல, அந்தளவுக்கு ஒரு பெரிய டிராஃபிக்கு. இன்றைக்கி பார்ப்போமே, மணி வந்து 9:47 ஆயிடுச்சு. இப்போ அவரை கூட்டிகிட்டு கிளம்புவோம். எத்தனை மணிக்கு தான் அவரை ட்ராப் பண்ணுறோன்னு. எப்பயுமே கொஞ்சம் கிட்ட போய் தான் டிராஃபிக் இருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே மாலுக்கு போகிற வரைக்கும் நீடிக்கும். ஸோ இன்றைக்கி ரொம்ப முன்னாடியே இருக்குது டிராஃபிக். சில சமயம் அப்படி தாங்க ஆகும். சவுதிக்காரங்கள்ட்ட வந்து ஒரு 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 சின்ன விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த வியாழன் வெள்ளி வந்து, அதாவது வெள்ளி சனி வந்து லீவில். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, வியாழன் கிழமையும் இந்த ஸ்டூடெண்ட்டெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூலில் லீவ் அடிச்சிருவாங்க. லீவ் போட்ட உடனே அவங்களுக்கு ஒரு குஷி. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு 3 நாள் லீவ் கிடைக்கும்ல, வியாழன் கிழமையும் லீவ் போட்டுருவாங்க. அப்போ வெள்ளி சனி சும்மாவே கவர்மெண்ட் லீவு தான், அப்போ நம்ம எதுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து லீவு போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி பழக்கம் இங்கே நிறையா இருக்குது. ஹவுஸ் டிரைவராக இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அண்ட் நார்மலாக ரோடை டிராஃபிக் பார்த்தாலே புரிஞ்சிடும். அதே மாதிரி தான் வேலைக்கு போகிறவங்களும், ரொம்ப முக்கியமான வேலை இன்றைக்கி இல்லை, சும்மா உட்காந்து போயிட்டு டேபிளை தானே தேய்ச்சிட்டு வர போகிறோம் அப்படிங்கக்குள்ள அந்த வியாழன் கிழமை லீவ் போட்டுருவாங்க. அப்போ வெள்ளி சனியே நார்மலாகவே கவர்மெண்ட் ஹாலிடே, கவர்மெண்ட்டில் அதாவது இந்த நாட்டு வழக்கப்படி வெள்ளி சனி சும்மாவே லீவு தான். அப்போ டேரெக்டாக சண்டே தான் நமக்கு மறுபடியும் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களா நம்ம ஊரில் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, கிளம்புவோமா இப்போ? ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவரை இறக்கி விட்டாச்சு. அப்போ ஏன் நீ வண்டியை பார்க்கிங் போட்ட அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பார்க்கிங் போட்டோம் அப்படின்னா, நம்ம தலைவருடைய டேட் வந்து சாப்பாடுங்கிறேன் ஓட்டணும்ல, அதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கான காசு வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கிட்ட வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1500 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா 3 500 நோட்டு 1500 ரியால் வாங்கியிருக்கோம். என்னடா அதுக்குள்ளே 1500 ரூவா நீ சம்பாரிச்சிட்டியா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் கிடையாது. 1000 ரியால் தான் அவர் கணக்குப்படி. 500 ரியாலுங்கிறது ஜஸ்ட் நம்ம ஒரு அட்வான்ஸாக வாங்கி வச்சிருக்கிறோம். நாளைக்கு நடுவில் அவர் வேணானாலுமே நம்ம வந்து காசு ரிட்டர்ன் பண்ணிடலாம், நம்ம வேணானாலுமே நம்மளே ரிட்டர்ன் பண்ணிக்க வேண்டியதான், ஓட்டின வரைக்கும் கழிச்சிக்க வேண்டியதான். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஸோ வாங்க, இப்போ அண்ணன் வந்துட்டு அந்த வண்டி நம்ம வெள்ளை வண்டியை தூக்கிட்டு வந்துருச்சான் பட்டறைக்கு. நம்ம இப்போ இங்கேருந்து போவோம். ஃபஸ்ட்டு துருக்கி ஜாம் வாங்கணும், லொக்கேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ லொக்கேஷனுக்கு போயிட்டு நான் ஃபஸ்ட்டு துருக்கி ஜாம் வாங்கிக்கிறேன். துருக்கி ஜாம் வாங்கிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம் ஜிஃபேன். வாங்க, 26 நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது, 13 கிலோமீட்ரு. Let's go. சர்ன்னு இப்போ நேராக போயிட்டு நம்ம லொக்கேஷனில் துருக்கி ஜாமை வாங்கிட்டு அப்படியே அண்ணன் கிட்ட போவோம். அது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். அந்த வண்டிக்கு எக்ஸாக்ட் ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம் ஜிஃபேன். வாங்க. அதாச்சு. ஸோ இந்த பில்டிங்லேருந்து தான் நம்ம வாங்கணும். கொரியர் கடையில் இருக்காங்களாம். இப்போ தான் துருக்கி ஜாம் வந்து கஸ்டம்ஸ்லேருந்து கிளியராகி வந்திருக்கு, வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். என்ன வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போக நினைக்கிறேன். அது ஐயோ இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டிங்களா, நான் வரலான்ட்டு தான் இருந்தேன். சரி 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 வரோம் வரோம், அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் தலைவரே, வந்துடுறேன் 20 மினிட்ஸில் அப்படின்னாரு. 20 மினிட்ஸ் ஆகிடுச்சின்னு சொல்லி மறுபடியும் மெசேஜ் பண்ணேன். ஐயோ சரி இருங்க, ஒரு அர்ஜென்ட் வேலையாக இப்போ வர்ற வழியில் கொரியருக்கு நிப்பாட்டி நின்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. வழி இல்லை, சரி வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
வெயிட் பண்ணுவோம். அண்ணன் வேறு அங்கே வந்துட்டு போயிடுச்சு. கெல்லி நம்மளோட அந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணிட்டாங்களாம் கம்ப்யூட்டரில். ஸோ என்ன ப்ராப்ளம்னு தெரியும்னு பார்த்தா இது சரி பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. சரி பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லலை, தெரில என்ன ப்ராப்ளம்னு எங்களால் முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் சொருவினாங்களே டயக்னாஸ்க்கு, அதில் கெலின்ற அந்த ஒரு பிராண்டே காட்டல. காட்டாத போது அப்போ அது என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை. இப்போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்போதைக்கு அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாக் வாங்கியாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். ஸோ வாங்கோ போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டெலிவரி வந்து ஒரு கம்பெனியில், அதாவது இவங்களாம் சேல் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட டெலிவரி நீங்களாம் பண்ணுவீங்களான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் என் வேலையை அதுதான், நீ என்ன சொல்லு நான் என்ன டெலிவரி பண்ணுறேன். அல்கர்ஜிலேருந்து யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். ஸோ அல்கர்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் நம்ம டெலிவரி ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம். அதாவது அவங்க வந்து அல்கர்ஜுக்கு கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நான் டெலிவரி பண்ண வருவேன். அந்த டைமில் நம்ம கஸ்டமர் யாராவது கேட்டிங்கன்னா துருக்கி ஜாம் எடுத்துகிட்டே வரலாம், நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே என்னடா செம டிராஃபிக்காக இருக்குது அப்படி இப்படின்னு யூட்டன் போட்டு இப்போ நம்ம போகணும். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய 10 பீஸ் வாங்கினதில் ஒரு பீஸ் வந்து இங்கே பாகிஸ்தானி ஒருத்தர் கேட்டார் சொல்லி டெலிவரி பண்ணியாச்சு. இன்னும் 2 டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிஃபேமுக்கு பாக்கி இருக்குது. ஐயோ இன்னைக்கு நாள் ஃபுல்லாக செம டைட்டாக இருக்குதுங்க. அல்கர்ஜ் போகலாம், ஃப்ரெண்டு வீட்டில் தங்கலான்னு ஒரு பிளான் பண்ணேன், அதுவும் சொதப்பிருச்சு. Because நைட்டுக்கு நமக்கு ஏர்போர்ட் சவாரி இருக்குதுங்க 2:30 மணி போல். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இங்கே தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்குவேன். ஸோ அவங்க வந்து ஸ்டாக்கு துருக்கிலேருந்து ஆர்டர் பண்ணி வர வச்சு இது பண்ணுவாங்க. ஸோ துருக்கிலேருந்துனா டேரெக்டாக வர வைக்க மாட்டாங்க, துருக்கிலேருந்து வேறு யாரோ வாங்குறாங்க, அவங்கள்ட்ட வந்து இவங்க வாங்கிட்டு வந்து நம்மள்ட்ட செல் பண்ணுறாங்க, நம்ம உங்கள்கிட்ட செல் பண்ணுறோம் டெலிவரி காஸ்ட் வச்சு. ஸோ இப்போ இவங்க வந்து எங்களுக்கு ஒரு 6-7 ஆர்டர் அல்கர்ஜில் இருக்குது, பண்ணுவீங்களா அப்படின்னாங்க. சரி ஓகே, அல்கர்ஜில் தானே, நிறையா இருந்தால் சொல்லு நான் பண்ணுறேன், ஒரு டெலிவரிக்கு எனக்கு 40 ரியால் தரேன்னு சொன்னாங்க. சரி 6 பீஸ் இப்போ கொடுத்துருக்குறாங்க. 6ல் 4 வந்து கன்ஃபார்ம் இருக்குது, இன்னும் 2 பேர் ஃபோன் தூக்காமல் இருக்காங்க. ஸோ அது தூக்கின உடனே அதுவும் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் எதுக்கும் 10 பீஸாக தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம டெலிவரி கொடுக்கறதுக்கு அல்கர்ஜ் போக போகிறோம். ஸோ இனிமேல் அல்கர்ஜிலும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்மளது வர்றது போகிறது இருக்கும். ஆனால் என்ன அல்கர்ஜுங்கிறது ரொம்ப 100 கிலோமீட்டருங்க. ஸோ அது போயிட்டு நம்ம டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் என்ன இப்போ மேட்ரு அப்படின்னா, நம்ம ஜிஃபேமுக்கும் யாருக்காவது அல்கர்ஜில் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். ரியாத்துக்குள்ளே 110, அல்கர்ஜில் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாய் அதிகம், 130 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி. இவங்களும் அதே தாங்க ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பா என்னத்துன்னு சொல்கிறது. சரி ஓகே, வெயிட் பண்ணுவோம், கொடுக்குற ஸ்டாக்கை வாங்கிட்டு கிளம்பலாம் ஜிஃபேம். உங்கள்கிட்ட வந்து ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. இதை தான் நம்ம அல்கர்ஜ் கொண்டு போய் டெலிவரி பண்ணணுங்க. ஸோ வாங்க இதை கொண்டு போய் நம்ம டெலிவரி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பசிக்குது, இன்னும் நம்ம வந்து நாஸ்டா எதுவுமே பண்ணல. ஸோ நாஸ்டாவும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ டெலிவரி ஜாப் கம்பெனியில் அட்டாச் பண்ணி தான் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு கிடைக்கும். ஸோ இவங்கள்ட்ட டெலிவரி பண்ண விடும். இப்போது கொடுத்தவங்க ஒரு இந்திக்காரன், அவன் வந்து ஒரு பெரிய கம்பெனி வச்சு நான் நடத்தலை, பட் நியாயமாக நமக்கு காசு கொடுப்பாங்க. நமக்கு தேவை நம்மளோட டெய்லி பர் பேஸ் பண்ணி எவ்வளோ நம்ம இன்கம் எடுக்கிறோம் சவுதி அரேபியாவுக்குள்ளே அப்படிங்கிறதா முக்கியம். ஸோ இனிமேல் இது ரிலேட்டடாக சவுதியில் சொந்த வண்டி வச்சு ஓட்டுறவங்களுக்கு ரிலேட்டடாக எப்படியெல்லாம் சம்பாதிக்கலான்றதை நம்ம ஒரு ஐடியா கொடுக்குறோம். That's it. So இவங்களே வண்டி கேட்டாங்கன்னா கூட நம்ம ஜிஃபேம் யாராவது ஓட்டுறீங்கன்னா கூட நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். பட் இப்போதைக்கு அவங்க கேட்கல, ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம போகலாம் ஜிஃபேம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வந்தாச்சுங்க நம்ம. இதுக்கு மேலே இங்கே எந்த அப்படி செட் ஆகாது, பங்காளி ஹோட்டலில் சாப்பிட்டுக்குவோம். மதிய சாப்பாடு டைமே ஆகிடுச்சு, இதுக்கு மேலே எங்கே டிஃபன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மதிய சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு என்ன இருக்கோ வாங்கி வெளுத்து கட்டிட்டு டெலிவரி பண்ண கிளம்புவோம் வாங்க. சாப்பாடு வச்சுட்டாங்கோ, சாப்பாடு வச்சுட்டாங்கோ. இப்போ இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு போவோம். இது என்னமோ ஒன்றுங்க, இது என்னன்னே தெரில காய். ஆனால் பார்க்க நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட. ஓகே, வெள்ளரி காயின்னு வச்சுட்டாங்க. பருப்பு சட்டியோடு வச்சுருவாங்க நமக்கு. சட்டியோடு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க, பெங்கால் ஹோட்டல் போயிட்டு சாப்பாடு கேட்டிங்கன்னா இப்படி தான் கொடுப்பாங்க. பருப்பு பார்க்க தண்ணி மாதிரி இருக்குங்க, ஆனால் என்னன்னு தெரில, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குது இவனுங்க பருப்பு. ஆனால் இது கூட அவ்வளோவா தண்ணி மாதிரி இல்லை. அன்றைக்கி என்ன ஒரு வாட்டி காமிச்சோம் பாருங்க, தண்ணியின் மன்னன் கடலில் பருப்பு அப்படியே அள்ளி தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி வாங்க, மீன் சொல்லியிருக்கோம், சாப்பிட்டு கிளம்பலாம். இப்போ சூப்பராக வந்து ஒரு பெத்த சைஸில் வந்து ஒரு பீஸு தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது ரேவு மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை அப்படியே இப்போ வச்சு அழகாக இதை கூட அல்டிமேட்டாக சாப்பிட வேண்டியதான் ஜிஃபேம். சூப்பர். அப்போ அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. அண்ட் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கின்சா கோலா, அப்புறம் நானும் மீன் சாப்பாடு சாப்பிட்டேன். அண்ணனுக்கும் எனக்கும் மீன் சாப்பாடே வாங்கிட்டு வான்னு சொல்லிடுச்சு. 12 12 24 ரியால் வந்து சாப்பாடுக்கு ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ வண்டி எடுப்போம். ரொம்ப லாங்கில் போய் டெலிவரி பண்ண வேண்டியிருக்கு, அதை போய் முடிச்சுட்டு வரலாம் வாங்க. ஃபேமே, ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி விட்டு அவுட்டரில் வந்துட்டோம். அதாவது அல்கர்ஜ் நோக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு போகிற வழியிலேயே அப்படியே ஒன்று வருது, ரெண்டாவது வருது, அப்படியே மூணாவது, அப்படியே நேராக அல்கர்ஜுக்குள்ளே நம்ம போந்துருவோம். ஸோ டோட்டலாக 110 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வருது. 20 கிலோமீட்டர் அபோவ் நம்ம இப்போ தாண்டிட்டோம். ஸோ இன்னும் 100 கிலோமீட்டர் 90 கிலோமீட்டர் சம்திங் இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். ஸ்பீடு வந்து அப்படியே ஒரு 100ல் அப்படியே 100 110 அப்படியே க்ரூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா ஸ்டெப்னி வேறு இல்லைங்க, அதனால தான். ஸோ அப்படியே இப்போ க்ரூஸ் பண்ணி ஒன் பை ஒன்னாக டெலிவரி பண்ணுவோம். இது வந்து நம்ம விற்கிற ஜாம் கிடையாது. இது வந்து இன்னொருத்தவங்க நம்ம யார்கிட்ட வாங்குறோமோ அவங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அவங்க சொன்னாங்க, டெலிவரி பாய்லாம் நீங்கள் டெலிவரிலாம் பண்ணுவீங்களான்னாங்க. நான் சொன்னேன், நம்ம வேலையே அது தான்டா கொடு அப்படின்னா ஒரு பீஸ்க்கு 40 ரியால் டெலிவரிக்கு கொடுப்போம் அப்படின்னாங்க. அதாவது அல்கர்ஜுக்கு, ஏன்னா ரொம்ப தூரம் இருக்குல்ல அதெல்லாம், அதனால் சிட்டிக்குள்ளே பண்ணால் 25 to 30 ரியால் தருவோம் அப்படின்னாங்க. சரி ஓகேடா, எவ்வளோ இருந்தாலும் எனக்கு கொடு, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ ஃபஸ்ட்டு ஜாபாகவே நம்ம அசைன்மெண்ட் அவங்க கொடுத்த மொத்தத்தையும் போய் வீட்டில் வச்சுட்டு அதுலேருந்து அவங்க டெலிவரி எத்தனை சொன்னாங்களோ அத்தனை மட்டும், அதை விட 2 மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இவங்க வேலையை நம்ம அடிக்கடி அல்கர்ஜ் வரோம் அப்படின்னா அப்போ நம்ம ஜிஃபேம் யாராவது அல்கர்ஜிலேருந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம அதே டைமில் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துடலாம். ஓகேவா? சரி வாங்க, இப்போ நேராக போவோம். ஃபஸ்ட்டு டெலிவரியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டைம் அல்கர்ஜுக்காக டெலிவரிக்காக போகிறேன். இதுக்கு முன்னாடி அல்கர்ஜ் தாண்டி 150 கிலோமீட்டர் நம்ம போயிருந்தோம் சவாரி ஒன்று. ஸோ பட் இப்போ டெலிவரிக்காக மட்டுமே இவ்வளோ தூரம் நான் போகிறது first time G fam, first time இவ்வளோ தூரம் இப்போ நான் கிளம்புறேன். Let's see, பார்க்கலாம் வாங்க. ஜி ஃபேமே, ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கம்பெனி கேட்டு. உள்ளேருந்து ஆள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணியாச்சு. எங்கே வந்து பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஊரை விட்டு வெளியே எல்லாம் பெரிய பெரிய ஃபேக்ட்ரிங்க பாருங்கள்.
எல்லாம் பவர் ஃபேக்ட்ரிங்க இது, பவர் பிளான்ட் இதெல்லாம். ஓ my God, இந்த மாதிரி இடத்தெல்லாம் வந்து நைட் டைமில் டெலிவரி பண்ண வச்சுக்க அள்ளு விட்டுருவோம். நான் நைட்டில் தான் பண்ணலான்னு பார்த்தேன், இந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கல. இவ்வளோ இடத்துக்குலாம் வந்து எவன் பண்ணுவான் நைட்டு, செட் ஆகாது. ஸோ அதனால் நம்ம பகல்லே வந்தாச்சு. இப்போ செகண்ட் டெலிவரி கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க, இப்போ செகண்ட் எம்மா நேரம் ஆக போகுதுன்னு சொல்லி நமக்கு தெரியலை முடிக்கிறதுக்கு. ரோடு சரியில்லைங்க. எனக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து எனக்கு என்ன பயம்னா ஸ்டெப்னி வேறு இல்லை, அதை வேறு ஓட்டிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி பத்தா சைடு தான் நம்ம துர்க்கி ஜாம் ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னு வாங்க போயிருந்தேன். ஸோ கண்டிப்பாக நான் அங்கேயே வாங்கியிருந்துருக்கணும் ஸ்டெப்னி ஒன்று. ஏன்னா ரிம் இல்லை, டயர் கிடக்கு நம்மக்கிட்ட, ரிம் இல்லை. ஸோ அது இருந்துச்சுன்னா டக்குன்னு முதல்ல வாங்கி நம்ம அதை முதல்ல சரி பண்ணணுங்க. இப்படியெல்லாம் நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க முடியாது. எனக்கு லைஃப்பில் எப்பயுமே ஓவர் ரிஸ்க் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். பட் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் ஒரு பிள்ளை குட்டியெல்லாம் வந்ததுக்கப்புறம் இது பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப ரிஸ்க்காக தெரியுது. ஸோ யாரும் அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, அதை தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். சரி வாங்க, செகண்ட் டெலிவரி பண்ண போவோம். இப்போ நம்ம எங்கே வந்துட்டோம்னு தெரியல, போகலாம் வாங்க. பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ ரெண்டாவது முடிச்சுட்டு மூணாவது நோக்கி போகிறோம். ரெண்டாவது இடம் டீசெண்டாக இருந்துச்சு. அப்படியே ரோட்டோ கொஞ்சம் ஓரமாக தான் இருந்துச்சு. அப்படியே உள்ளே போயிட்டு கம்பெனியில் கொடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ போவோம் இல்லையா, அவுட்டரில் நம்ம ஹாட்டுக்கும் போயிட்டுருக்கு ஏலேலேலேலேலேலேலேன்னு சொல்லிட்டு. எனிவே ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக நம்ம பாட்டுக்கு அடிச்சு நவுத்தி நாக் அவுட் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கோம். வாருங்கோல் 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 போகலாம். இன்னும் வீடியோ வேறு பப்ளிஷ் பண்ணாமல். ஃபஸ்ட்டு எடிட்டர் இருந்தாங்க. ஸோ வீடியோலாம் வந்து நம்மளுக்கு டைமுக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ எடிட்டர் இல்லை, அதனால் வந்து நம்மளே தான் எல்லாமே பண்ணி ஆகணும், நம்மளே தான் டெலிவரி பண்ணிக்கணும், நானே தான் எடிட்டிங்லேருந்து எடுத்து எல்லாமே எடுத்து பண்ணுறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஜிஃபேம். மற்றபடி எதாக இருந்தாலும் கழிக்கிடலாம் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு முடிச்சாச்சு, மூணாவது இன்னும் ஊரை நோக்கி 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 வெளியே தான் போயிட்டுருக்கேன். ரியாத் அப்படியே பின்னாடி இருக்குது, எனக்கு உல்ட்டாவாக இருக்குது. நான் அப்படியே அவுட் ஆஃப் ரியாத் போயிட்டுருக்கேன். முடிச்சுட்டு வருவோம், எடுத்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி தானே ஆகணும், வேறு வழி இல்லை. Let's go. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த பக்கம் பாருங்களேன், இந்த கம்பம் ஒன்று இருக்குல்ல, இங்கே தான் கேட் இருக்குன்னு கூகுள் மேப்பில் காட்டுது. சம்மந்தமே இல்லாமல் செவுரு இருக்கிற இடத்துல அது பாருங்க, இந்த கம்பத்துக்கிட்ட தான் கேட்டுன்னு சொல்லி காட்டுது. கொய்யால அவன் சொல்கிறான் மெயின் ரோட்லேயே இருக்குது சார் அப்படிங்கிறான். என்னடா இது அப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்க்குறேன், மெயின் ரோட்டில் தான் இருக்குது போல இருக்குது. அதான் இப்போ வண்டியை வளைச்சிட்டு மறுபடியும் போயிட்டுருக்கோம். ஸோ மூணாவது டெலிவரி போயிட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம் வாங்கோ. எல்லாமே தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 6 ஆர்டர்னு சொல்லிட்டு 5 ஆர்டர் தாங்க. 5ல் 3 முடிச்சாச்சு. 2 பேர் ஃபோனே தூக்குவானாங்கிறாங்க. அதில் ஒருத்தன் வந்து ஏங்க 100 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேங்க தலைவரே, இங்கே நிற்கிறேன் அப்படிங்கிறேன். நான் ஆர்டரே பண்ணலையா அப்படின்ட்டான் பொசுக்குன்னு, மனசாட்சி இல்லாமல். இது என்னையா வம்புன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3 ஆர்டர் தான். ஸோ நம்ம வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம். ஸோ 3 ஆர்டர் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ 4வது ஆர்டர் ஒன்று இருக்குங்க, அது நம்மளுது. அது ரியாத்தில் ஈவினிங் வர சொல்லியிருக்காங்க, அது என்னுடையது. ஸோ என்னோடய கஸ்டமர் அவங்க. ஸோ அவங்க வந்து கேட்டிருக்காங்க, நம்ம போய் நம்ம ஜிஃபேமுக்கு போய் கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம ரியாத் பக்கம் வண்டியை திருப்புறோங்க. இன்றைக்கி இப்படியே டைம் போயிடுச்சு நம்மளுது. ஓகே, இப்படியே போச்சு மீன்ஸ் ஒரு 120 ரியால் சம்பாரிச்சிருக்கோம் இவங்க மூலியமாகவே. இப்போ யூட்டன் அடிப்போம். அல்கர்ஜிக்கே வந்துட்டாங்க பாருங்க, என்டர் பார்டர் கொடியே போட்டிருக்கு, சவுதி கொடி. 2 பாயிண்ட் இருக்குது. போய் ஒரு 40 ரியாலுக்கு பெட்ரோல் போட்டுக்கலாம். வாவ், அவுட்டர் is outer. வாங்க போகலாம்.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போட்டாச்சு. ஒரு 60 ரியாலுக்கு வந்து பெட்ரோல் போட சொல்லியிருக்கோம். 2 பாயிண்ட் இருக்குது, இன்னொரு 60 ரியால் போட சொல்லியிருக்கோம். Because இப்போ நம்ம இங்கேருந்து இன்னும் 85 கிலோமீட்டர் நம்ம ரூமுக்கு போய் ஆகணும். அப்புறம் ராஜா ப்ரோ கூட்டிகிட்டு போய் விடணும். நம்மளோட டெலிவரி ஒன்று இருக்குது, அது போய் ஒன்று பண்ணணும். அதுக்கப்புறம் நைட்டு 12:30 மணிக்கு, சாரி 2:30 மணிக்கு ஏர்போர்ட் சவாரி ஒன்று இருக்குது, அது போயிட்டு அப்புறம் பிக்கப் ட்ராப் பண்ணணுங்க. இன்றைக்கி ஏகப்பட்ட வேலை இருக்குது. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு 6 மணிக்கு மறுபடியும் ஒரு ஏர்போர்ட் சவாரி இருக்குது, அதையும் முடிக்கணும். ஸோ அதனால தான் இப்போயே வந்து பெட்ரோல் போடுறேன். ஸோ 30 ரியாலுக்கு கிட்டத்தட்ட பெட்ரோல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கிட்டத்தட்ட பெட்ரோல் போயிடுச்சு. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ஆக போகுது கிட்டத்தட்ட. Let's see. இந்த பெட்ரோல் போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரு பாயிண்ட் கூட இறங்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து கணிப்பு. 85 கிலோமீட்டர் இருக்குது சம்திங். Let's see என்ன நடக்கும் பார்ப்போம். 34, 35, எஸ், இன்னும் ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட் ஏறுறா தங்கம். அப்படிதான்டா, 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 அப்படிதான்டா. இன்னும் ஏறு, ஃபுல்லாயிடு, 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 ஆவுடா, ஆயிட்டான்டா ஃபுல்லு. ஸோ ஃபுல்லாகிட்டான். அங்கே எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா 45 ரியாலுக்கு தான் ஏறி இருக்குது. நம்ம 60 ரியால் கொடுத்துட்டோம். இங்கே ஃபுல்லும் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. ஆனால் அதுக்கப்புறமும் ஃபுல்லாகுங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரியாது. 52 ரியாலுக்கு போயிடுச்சு பார்த்தீங்களா. ஃபுல்லானதுக்கு அப்புறமும் ஏறிட்டு இருக்கு பாருங்க செல்லக்குட்டியை. 55 ஆகுது, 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 ஃபுல்லாகுது, ஃபுல்லாகுது, ஃபுல்லாகுது. 60 ரியால், 60 ரியால். அப்போ கூட ஸ்டாப் ஆகல பாருங்க, அது பாட்டுக்கு ரொம்பிக்கிட்டே தான் இருக்குது. 27 லிட்டர் உள்ளே போயிடுச்சு. எஸ், 60 ரியாலுக்கு ஆயிடுச்சு. வாங்க ஜிஃபேம், சக்ஸஸ்ஃபுல்லாக அல்கர்ஜ் வரைக்கும் வந்து பண்ணியிருக்கோங்க. ரொம்ப பெரிய விஷயம். அல்கர்ஜிலி யாருக்காவது இனிமேல் வேணும்னா சொல்லுங்கள். ஒரு 4 நாள் 5 5 டெலிவரி சேர்ந்த உடனே கொண்டு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம ஈஸ்டர்ன் ரிங் ரோடை பிடிச்சாச்சுங்க. ஸோ இந்த ரிங் ரோடு தான் இப்போ நம்ம நேராக வீட்டுக்கு போக வேண்டியது. இன்னும் 35 கிலோமீட்டர் கிட்ட இருக்குது நம்ம வீட்டுக்கிட்ட போகிறதுக்கு. 1 ஹவர் ஆகும்னு காட்டுதுங்க. 7 கிலோமீட்டருக்கு செம்மையாக டிராஃபிக் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. ஏன்னா இந்த ரோட்டில் எப்பயுமே நல்லா இந்த பெரிய பெரிய லாரி டாரஸ்லாம் அதிகமாக போகும். அதனால் இந்த இடத்துல வந்து நல்லா டிராஃபிக்கு. டோட்டலி 3 டெலிவரி தான் முடிச்சிருக்கோம். எனிவே பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பற பற நம்ம பறக்க ஆரம்பிப்போம். ஜெஃபேம் வாங்க போகலாம். பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கிளம்பிட்டோம். வாங்க போவோம். வீட்டுக்கிட்ட இருந்தாங்க கிளம்பியிருக்கோம். அதிகம்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான். நான் நினச்சா டேரெக்டாக போயிருக்கலாம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே பெட்டில் படுத்து கொஞ்சம் முதுகு நேர் பண்ணேன். முதுவை நேர் வாட்டத்தில் செய்து விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். இப்போது ராஜா ப்ரோவை கூப்பிடுவோம், போய் இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து எர்முக் எக்ஸிட் 9ல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்டமர் துருக்கி ஜாமுன் ஆர்டர் வந்திருந்தது. அதை போயிட்டு டக்கு டக்குன்னு இது பண்ணுவோம். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க தெரியுமா, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஊருக்கு போகும்போது குடு குடுன்னு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ 3 டெலிவரி அந்த ஆளுது நம்ம பண்ணியிருக்கோம் ஜெஃபேம். So third party delivery. So அவங்க வந்து நமக்கு ஒரு டெலிவரிக்கு 40 40 40 3 இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணியாச்சு. அவங்க ஆக்சுவலாக 4 கொடுத்தாங்க, அதில் 1 கேன்சல் ஆயிடுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆனதுக்கு 40 ரியால் நமக்கு வராது. அப்போ ஃபுல்லாக நம்ம காசு லாஸ் அப்படின்னு கேட்டால் இல்லை, பாதி காசு கொடுப்பாங்க, அதாவது 20 ரியால் கொடுப்பாங்க. ஸோ இப்போ அவங்களோட மொத்த காசும் டப்பாக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன். நைட்டு இப்போ வருவேன், ராஜா ப்ரோ விட்டுட்டு என்னோட ஒரு டெலிவரி இருக்குது, அது பண்ணி முடிச்சுட்டு நைட்டு வந்துடுவேன் நான். நேரத்தோட வந்த உடனே அவரோட கணக்கெல்லாம் முடிச்சுட்டு அவருக்கு காசை டெபாசிட் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன். அதில் வந்து 140 ரியால் இப்போ என்னதுங்க. ஸோ அந்த ஆள் மூலியமாக இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இது வரைக்கும் 140 ரியால், which means ஒரு 3000 கிட்டத்தட்ட சம்பாரிச்சாச்சு.
அப்புறம் என்னோட டெலிவரி ஒன்று இருக்குது. இதில் ஒரு எனக்கு 30 ரூபா கிடைக்கும். 30 ரூபா கிடச்சிச்சின்னா ஒரு எவ்வளோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் எக்ஸாக்டாக என்னன்னு சொல்லி கணக்கு பண்ணிட்டு சொல்ல முடியும். வாங்க இப்போதைக்கு பறக்க ஆரம்பிக்கலாம் ஜிஃபேம். Let's go. Raja bro வேறு சொல்லிட்டு இருந்தார், ப்ரோ அந்த சென்னை ஸ்பைஸ் சொன்னீங்களே எனக்கு அது சாப்பிடணும் போல் இருக்குது பிரியாணி, வாய்ப்பு கிடைச்சா கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னாங்க. நான் சொன்னேன் கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன், அதில் என்ன இருக்குது, பட் இப்போதைக்கு முடியாது, இன்றைக்கி எனக்கு நிறையா வேலைகள் இருக்குது. ஸோ இன்ஷால்லா இன்னொரு நாள் நம்ம கண்டிப்பாக போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சோடனே அவரை கூட்டிகிட்டு போய் பிரியாணி சாப்பிட வச்சுருவோம். ஓகேவா? வாங்க ஜிஃபேம் போகலாம். அதே மாதிரி பத்தா சைடு யாருக்காவது ரூம் அவைலபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சால் நமக்கு சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ பத்தா சைடு நம்ம வந்து பார்க்கலான்ட்டு இருக்கிறோம் ரூமு. ஸோ அதனால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பத்தாவில் தான் நம்ம ரூம் எடுக்கலான்னு இருக்கோம். ஸோ அப்புறம் பத்தாலேருந்து வேலைக்கு போகிறவங்க யாராவது இருக்கீங்க போகிறீங்கன்னா நம்ம பண்ணலாம். அண்ணனும் நானும் ரூம் அங்கே தான் பார்க்கலான்னு இருக்கிறோம். ஸோ என்ன ரூம் அங்கே இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர் நம்மளுக்கு ஒரு இந்தியன் ஃபீல் கொடுக்கும், ஒரு இந்தியா ஃபீல் கொடுக்கும். ஸோ எல்லா நாட்டு மக்களும் அங்கே இருப்பாங்க, தமிழ் ஆளுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது அந்த இடம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட கொள்ள பொருள் வாங்க எல்லாமே சீப்பாக இருக்கும். அதே சமயம் சவாரி நம்மளுக்கு அப்புறம் ராஜா ப்ரோவை விட்டுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் 1 or 2 month தாங்க ராஜா ப்ரோ கூட நம்ம கண்டினியூவாக ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் அவர் அவர் பாதை, நான் என்னோடய பாதை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம். அட்வான்ஸ் ஒரு 500 ரியால் நமக்கு கொடுத்துருக்காரு ஆக்சுவலாக. ஸோ அந்த அட்வான்ஸும் நம்ம என்னென்னு பார்த்துட்டு அந்த டைமில் அவர் எனக்கு கொடுக்கணுமா நான் அவருக்கு கொடுக்கணுமான்றதை கணக்கு வழக்கு முடிச்சுட்டு அப்படியே போக வேண்டியதான். ஸோ பத்தா சைடு 2 பேர் தங்குற அளவுக்கு தனி ரூம் மாதிரி வேணும், அவ்வளோதான். தனி ரூம் மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், சேஃப்டியான ரூமாக இருந்தால் போதும். ஆனால் என்ன பத்தா சைடு போனோம்னா நமக்கு வந்து கார் பார்க்கிங் தாங்க பெரிய பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் போராட வேண்டியிருக்கும் கார் பார்க்கிங்கோசரம். பார்க்கலாம் என்ன நடக்குதோ, எது நடந்தாலும் நல்லதுக்கே. பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா பிஸ்மி ரெஸ்டாரண்ட்டுக்கு, இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒரு இறக்கி விட்டாச்சு. ஏசி ஆஃப் பண்ணுவோம், லைட் ஆஃப் பண்ணணும், அதுக்கப்புறம் வண்டியோட கீ ஆஃப் பண்ணணும். உள்ளே போயிட்டு உங்கள்கிட்ட உளுத்த வடை நல்லா இருந்துச்சு, அதை ஒன்று வாங்கிட்டு கடல வடை ஒன்று வாங்கிட்டு கிளம்புவோம் ஜி ஃபேம். வாங்க டெலிவரி பண்ணுறதுக்கு. ஏன்னா லாஸ்ட் ஒரு துருக்கி ஜாம் நம்மளோட ஓன் ஆர்டர் இருக்குது, அது ஒன்று மட்டும் அப்படியே ஆர்டர் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். Let's go G fam. So finally வந்து வாங்கியாச்சு, தலைவர் இங்கே ட்ராப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நம்ம இங்கேருந்து இப்போ கிளம்புறோம். இங்கேருந்து இப்போ அவர் தனியாக போயிடுவார் நடந்து, ஏன்னா ஷார்ட்கட்டில் இப்படி பூந்து பின்னாடி தெருவிலே போயிடுவார். கடையில் வந்து வெங்காயம் பக்கோடா ஒன்று, டீ ஒன்று. இங்கே பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஐட்டம் பார்த்தேன், ஜாம் பண்ணு. சூப்பராக உள்ள ஜாம் ஃபில்லிங்கில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரில வீடியோவில். ஸோ இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், இருங்களேன் இப்போ தெரியும் பாருங்கள். ஏய் கொண்டு வாப்பா, அட அட, கிளாரிட்டி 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 ஃபோக்கஸ். கொய்யால ஃபோக்கஸ் பண்ண மாட்டேது ஜி ஃபேம். ஸோ ஜாம் பண்ணு ஒன்று வாங்கிட்டேன் 1.50க்கு. வாங்க பிஸ்மில்லா, வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நேராக வீட்டுக்கு போவோம். நம்மளுடைய ஒரு துருக்கி ஜாம் இருந்தது ஜிஃபேமே. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கேன்சல் மீன்ஸ் இல்லை, நாளைக்கு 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 டெலிவரி பண்ண போகிறோம். ஏசியை போட்டுக்கோ, let's go. Fam so பக்காவாக வந்து வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. அண்ணன் வந்து வெண்டைக்காவை வச்சு பொரியல் மாதிரி செஞ்சிட்ருக்குறாங்க. அப்படியே கடைக்கு போயிட்டு ஒரு ரியாலுக்கு குபுஸ் பாக்கெட் மட்டும் வாங்கிட்டே வந்துடு, ரொட்டி பாக்கெட்டு சுட சுட இப்போ வந்திருக்கோம், வாங்கிட்டே வந்துருன்னு சொன்னுச்சு. சரி ஓகே, அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கோதுமை மாவு இந்த மாவுன்னு அரைக்கிற மில்லு. ஓ நல்ல இன்றைக்கி முறையான ஓட்டங்க இன்றைக்கி. சரி வாங்க நேராக போகலாம், போயிட்டு ரொட்டி வாங்கிட்டு கிளம்புவோம் நம்ம. சரி ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. நல்லா டயர்டுங்க இன்றைக்கி. மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போது கரெக்டாக 9 ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த பக்கம் வந்தாச்சுங்க. இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளியல் போடணும் இப்போ இல்லை காலையில். ஏன்னா இப்போ கிளம்பணும் நைட்டு போல் அந்த டைமில் போய்ட்டு ஏர்போர்ட்டுக்கு மறுபடியும் கிளம்பணும். போயிட்டு கூட்டிகிட்டு வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு தொழுதுட்டு அப்புறம் சாயந்தரம் மறுபடியும் ஏர்போர்ட் போகணும். அப்புறம் நாளைக்கு இன்றைக்கி கொடுக்க வேண்டியது அந்த துர்க்கி ஜாம் ஒருத்தருக்கு டெலிவரி பண்ண வேண்டியது, அது நாளைக்கு பண்ணணுன்ட்டாரு. ஸோ நாளைக்கு அப்படியே ரோடெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும். சர் சன்னு டே டைம்லேயே போயிட்டு பண்ணிட்டு, ஸோ டே டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த டெலிவரி நம்ம முடிச்சிடுவோம். நடுவில் ஃபோன் வந்துருச்சு, அதனால் கட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 220 சம்திங் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ரெவென்யூ அப்படி இப்படின்னு சொல்லி அலைஞ்சி இது பண்ணோம். ஸோ எதிர்பாராத விதமாக டெலிவரி கிடச்சதால ஸோ 40 40ன்னு சொல்லி கொஞ்சம் அதில் நம்மளுக்கு அப்படியே இழுத்து அடிச்சாச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் ரொம்ப லாங் போயிட்டு பண்ணிட்டு வந்தோம். இன்னும் 6 ஆர்டர் 5 ஆர்டர் கொடுத்தாங்க, 5மே முடிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். 3 தான் முடிஞ்சிச்சு, ரிட்டர்ன் வந்துட்டோம். பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது வேறு எதுவுமே கிடையாது. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் வந்து செஞ்சுருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சூடாக தான் இருக்குது, திறந்து காட்டுறேன். வெண்டைக்காய் பொரியல் ரெடியாக இருக்குது. அப்படியே குபூஸ் கூட வச்சு கப்பு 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 கப்புன்னு சாப்பிட்டுட்டு படுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு உடனே இப்போ ஏர்போர்ட்டுக்கு அந்த டைமில் கிளம்பணும். வாங்க போகலாம் ஜிஃபேம். மறக்காமல் அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் tata, bye bye, love you all.